சாருடைய மனைவி பேர் யாருக்குமே தெரியாது. நீங்கள் கூகுளில் போய் விக்கிமீடியா எந்த சே இதில் போய் பார்த்தாலும் சரி, ஏவிஎம் சரவணன் சார் மனைவி பேர் இருக்காது. நான் இன்று ஏவிஎம்மில் முக்கியமான ஒருத்தரை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஏவிஎம் சரவணன் சாருடைய மனைவி பெயர் முத்துலட்சுமி சரவணன். அதே மாதிரி ஏவிஎம் சரவணன் சார் உடைய தந்தை ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு இரண்டு மனைவிகள். மூத்த மனைவி அலமேலு, அவருக்கு ஒரு மகள். ரெண்டாவது மனைவிக்கு தான் நாலு மகன்கள். ராஜேஸ்வரி அம்மையார் என்பது ரெண்டாவது திருமணம் செய்து கொண்டார் ஏவி மெய்யப்ப செட்டியார். ராஜேஸ்வரி அம்மாளுக்கு பிறந்தவர்கள் நால்வர். அதில் ஒருவர் ஏவி மெய்யப்ப செட்டியாருக்கு பிடிக்காமலேயே தனியாக போயிட்டார். அவர் பேர் முருகன். அவர் ஏவிஎம் ஸ்டூடியோவில் இடது பக்கம் அந்த பழைய டப்பிங் ஸ்டூடியோவுக்கு சொந்தக்காரர். ஏவிஎம் செட்டியார் வந்து சினிமாவே இனிமேல் தயாரிக்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்தார். எப்போன்னா நிறைய பேர் தெரியாது. ஏன்னா எனக்கு எழுபத்தஞ்சி வயசு. உயர்ந்த மனிதன் படம் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. உயர்ந்த மனிதன் படத்தின் படம் ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது ஏவிஎம்மில் உள்ள ஊழியர்கள் ஸ்ட்ரைக் செஞ்சாங்க. வேலை நிறுத்தம். வேலை நிறுத்தம்னா அப்படி இப்படி இல்லை. ஏவிஎம் சுவர்களில் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியாரை பற்றி அவதூறாகவும் அசிங்கமாகவும் எழுதிவிட்டார்கள். இதில் வந்து செட்டியார் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சிட்டார். நம்ம வளர்த்த பசங்க இப்படி எழுதிட்டாங்களே அப்படின்னு சொல்லி உயர்ந்த மனிதனை கொஞ்சம் நல்லா கிடப்பில் போட்டார். அந்த நேரத்தில் தந்தைக்கு ஆதரவாக இருந்து தனது நிர்வாகத்தின் மூலம் இன்றைக்கு நூற்றி முப்பத்தாறு படங்கள் எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் அது ஏவிஎம் சரவணன் சார் தான் காரணம்.